Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில நம்ம தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எல்லாருமே தும்புவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தவங்களுடைய தும்புற சவுண்டும் வித்தியாசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலயும் இந்த இங்கிலீஷ் பேசிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தும்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹச்சோ அப்படின்ற மாதிரி இருக்குமா. அந்த ஜாப்பனீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹச்சி அப்படின்ற மாதிரி தும்புவாங்களா. ஸோ உலக அளவில் யார் யாரெல்லாம் தும்புறாங்களோ அவங்களுடைய சவுண்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்மளுடைய தமிழியன்ஸ் தும்புனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹச்சோ ஹச்சி ஹச்சுச்சோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான வார்த்தைகளை போட்டு தான் தும்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கப்பா. பெல்ஜியம்ல ஒரு பீஜியன் இருக்கு, அதாவது புறா இருக்கு. ஆர்மெண்டோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிரீடு. இதோடைய விலை ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மில்லியன் டாலர்ஸ்னா எம்புட்டாச்சுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். பட் யாரும் இதை பெருசா பிடிச்சி விற்கலாம் மாட்டாங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டிஸா நடந்துட்டு இருந்தாலும் பூரா பாவம் இல்லையா, அது சுதந்திர பறவை அப்படின்னு சொல்லி நம்மாலே ஒரு வேளை அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தாலும் கூண்டு திறந்து விட்டு விட்டுருவாங்க போல. அந்த அளவுக்கு பாசத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நம்ம ஆட்களுமே அதை வாங்குறதுக்காக ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. கழுகுலேயே அறுபது வெரைட்டிக்கு மேலான கழுகுகள் இருக்கு. ஆனா நார்த் அமெரிக்கால இப்போ வரைக்கும் அதுல ரெண்டு வகையான கழுகு மட்டுமே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்தே அந்த ரெண்டு வகையான கழுகுகள் மட்டுமே தான். மைக்ரேஷனுக்காக கூட எந்த கழுகுகளும் அங்க வராது அப்படின்றது தான் ரொம்ப விசித்திரமா இருக்கு. நிறைய முடி இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? எப்பா கொஞ்சம் போய் முடிய வெட்டுப்பா அப்படின்வாங்க. ஒருவேளை தலையில முடியே இல்லைன்னா ரொம்ப படிப்பான்பா, அதான் முடியெல்லாம் கொட்டிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ரிசர்ச் என்ன சொல்லுது தெரியுமா? யாருக்கெல்லாம் நிறைய முடி இருக்கோ அவங்க எல்லாருமே ஹையஸ்ட் ஐக்யூ லெவல்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா பயங்கர அறிவாளியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நானும் ஹேர் கட் பண்ணாம இருக்கேன். Facebook உடைய கலர் ஏன் ப்ளூ கலர்ல இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஒரு ரீசனே இருக்கு. MarkZuckerberg அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் Facebook உடைய ஃபவுண்டர். அவருக்கு ரெட் அண்ட் கிரீன் பிளைண்ட்னஸ் இருக்கு. ஒருவேளை ப்ளூ இருந்தால் மட்டுமே தான் அவரால் கிளியரா பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை வச்சு ஓட்டணும் அப்படின்னா நாம முதல்ல கிளியரான விஷயம்ல இருக்கணுமே அப்படின்றதுக்காகவே ப்ளூ கலர்ல Facebook மொத்தத்தையும் டிசைன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதுதான் Facebook blue colour இருக்கிறதுக்கு காரணம். ஏதோ ஒரு வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுட்டே இருப்பீங்க, திடீர்னு மறந்துடுவீங்க. அப்படி நீங்க அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சு மறக்கிறதுக்கான பேர் என்ன தெரியுமா? லெத்தோலாஜிக்கல் அப்படின்றது அதற்கான பேரு. ஏதோ ஒரு வார்த்தை நம்ம மனசுல இருக்கும், இங்க வரைக்கும் வரும், திடீர்னு நம்ம வாயில வராது, மறந்து போயிடும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்கான பேர் தான் லெத்தோலாஜிக்கல் அப்படின்ற மாதிரியும் பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.